எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா P by B ratio, அதாவது ப்ரைஸ் டு புக், இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல பங்குகளை தேர்ந்தெடுப்பது எப்படி, அப்படி நியூவாக வர இன்வெஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செக் பண்ணணும், எப்படிலாம் அனலைஸ் பண்ணணும், அதுக்காக தான் இந்த எபிசோட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் P by B ratio பற்றி பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி எபிசோட் 1ல் PE ratio பற்றி பேசியிருக்கோம். புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ் அந்த வீடியோவை கட்டாயம் பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். இப்போ இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டே விஷயந்தான், price to book and book value per share. இது ரெண்டு விஷயத்தை தான் பார்க்க போகிறீங்க. P by B ratio தெரியறதுக்கு நமக்கு market price per share divided by book value per share, இதை போட்டோம் அப்படின்னா நமக்கு P by B ratio கிடச்சிரும். ஓகே, இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் நமக்கு தெரியும். நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணிட்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்டாக் என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகுதுங்கிறத நீங்கள் பார்த்துருவீங்க. பட் புக் வேல்யூ பர் ஷேருங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ புக் வேல்யூ பர் ஷேருக்கு டோட்டல் அசட்ஸ், கம்பெனியோட total assets divided by number of equity shares, அந்த கம்பெனியோட மொத்த நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ் போட்டிங்கன்னா உங்களோட புக் வேல்யூ பர் ஷேர் கிடச்சிரும். ஓகே, இப்போ ஒரு கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ் கூட நமக்கு தெரிஞ்சிடும். டோட்டல் அசட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது? நெக்ஸ்ட்டு டோட்டல் அசட்ஸ் எப்படின்னா அந்த கம்பெனியோட இருக்க மொத்த சொத்து, அவங்கவுங்க எங்கெங்கே சொத்து வச்சுருக்காங்க, அதாவது லேண்டு வச்சுருப்பாங்க, அசட்ஸ் வச்சுருப்பாங்க, மெஷினரிஸ் இருக்கும், அந்த மாதிரி அந்த கம்பெனியில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அவங்களோட ஈக்விட்டி ஷேர் ஹோல்டிங் எங்கன்னா வச்சுருப்பாங்க, பேங்க் டெபாசிட் வச்சுருப்பாங்க, இல்லை லிக்விட் கேஷாக வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையும் அவங்க அசட்டாக, அதாவது விற்றுட்டோ இல்லை அந்த கம்பெனியை ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னா அது எல்லாத்தோட விற்றுட்டு அது லிக்விட்டாக என்ன கேஷ் இருக்கோ அந்த கேஷு மைனஸ் அவங்க லைபிலிட்டி இருக்கும், அதாவது கடனும் இருக்கும், அந்த எம்ப்ளாய்க்கு கொடுக்க வேண்டியது, இல்லை பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அதை கொடுக்க வேண்டியது, இது எல்லாமே மைனஸ் பண்ணிவிட்டு ரிமைனிங் என்ன இருக்கோ அதுதான் டோட்டல் அசட்ஸ். அப்போ டோட்டல் அசட்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ மூணு ஃபார்முலாவையும் ஒன்றா பார்த்துருங்க. அதாவது P by B ratio, இதுக்கு என்ன formula? Market price per share divided by book value per share. Market price நமக்கு தெரிஞ்சிடும். புக் வேல்யூக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. இப்போ புக் வேல்யூக்கு total assets divided by number of equity shares போட்டால் நமக்கு புக் வேல்யூ பர் ஷேர் கிடச்சிரும். அப்போ டோட்டல் அசட்ஸும் உங்களுக்கு தெரியும். ஒரு கம்பெனியோட மொத்த சொத்து மதிப்பை அவங்க கடனெல்லாம் கொடுத்த பிறகு அந்த மைனஸ் பண்ணிவிட்டு ரிமைனிங் என்ன இருக்கோ அதுதான் டோட்டல் அசட்ஸ். இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். அதாவது இதே மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, ட்ரிபிள் ஏன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் மார்க்கெட் ப்ரைஸ் வந்துட்டு 100 ரூபா, அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு 100 ரூபான்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதில் கான்ஸ்டண்ட்டாக இந்த நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸும் 200 வச்சுக்கலாம். ஓகேங்களா? கம்பெனியோட அசட்ஸை மட்டும் நம்ம வேல்யூ மாற்றி செக் பண்ணிடலாம், P by B ratio எப்படி மாறுதுன்னு. இப்போ இந்த கேட்டகரியில் ட்ரிபிள் ஏங்கிற கம்பெனி டோட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் 50,000 எடுத்துக்கிட்டேன். அந்த கம்பெனியோட மொத்த சொத்து மதிப்பு 50,000. இப்போ இந்த 50,000 நமக்கு எதுக்கு யூஸ் ஆக போகுது? புக் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புக் வேல்யூ பர் ஷேரில் total asset divide by number of equity shares. Number of equity shares நான் 2000 எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்போ 50,000 டிவைடட் பை 2000 அப்படின்னு போட்டிங்கன்னா 25 வருது. அப்போ இங்கே புக் வேல்யூ பர் ஷேர் எவ்வளோ? 25.
இப்போ இந்த 25 book value per share எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பி பை பி ரேஷியோ கிடைக்கிற இடத்துல போடுங்க. மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கிற இடத்துல 100ன்னு போட்டுருங்க. புக் வேல்யூ 25ன்னு போடுங்க. அப்போ இங்கே என்ன கிடைக்குது? நமக்கு 4 கிடைக்குது. இங்கே நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷேரை 100 ரூபாய் கொடுத்து மார்க்கெட்டில் வாங்குறீங்கன்னா அந்த கம்பெனி நாளைக்கு அந்த கம்பெனியை சடன் பண்ணிட்டோ இல்லை க்ளோஸ் பண்ணிட்டோ இல்லை அந்த கம்பெனி லாஸ் மேக்கிங் பக்கத்துன்னு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா அவங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னா ஒரு ஷேருக்கு 25 ரூபாய் கொடுக்குற மாதிரி தான் அவங்கள்ட்ட அசட்டு இருக்குது. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்குங்க? அப்போ நீங்கள் 100 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா அவங்க கொடுத்தா போதும், அவ்வளோதான் கொடுக்க முடியும். அவ்வளோதான் அந்த அசட்டே கம்பெனிக்கிட்ட இருக்குது, அதுக்கு மேலே கொடுக்க முடியாது அவங்களால. அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாஸ் வரும்? 75 ருபீஸ், ஏறக்குறைய 75% லாஸ். அதாவது புக் வேல்யூவை விட 4 டைம் அதிகமாக இருக்குது. 3 டைம் கூட வச்சுக்கோங்க, ஏன்னா 4ங்கிறது நம்ம எக்ஸாக்ட் ப்ரைஸு. 3 டைம் அதிகமாக இருக்குது உங்களோட ஷேர் ப்ரைஸு. இப்போ 25ங்கும் போது 3 25 போட்டிங்கன்னா தான் உங்களோட ஷேர் ப்ரைஸே வரும். ஸோ அவங்க ஆனால் அது கூட நான் தரல, நமக்கு ரிட்டன் 25 ருபீஸ் தான் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவ்வளோதான் அசட்ஸ் இருக்குது. அப்போ இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். 4 டைம்ஸ் வந்துட்டு புக் வேல்யூவை விட அதிகமாக ஷேர் ப்ரைஸ் இருக்குது. அப்படியே இதை ட்ரிபிள் பிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னா டோட்டல் அசட்ஸை 2 லட்சம்னு மாற்றிட்டோம். அங்கே 50,000ன்னு பார்த்தோம், இங்கே 2 லட்சம்னு மாற்றிட்டோம். அப்போது 2 லட்சம் divided by number of equity share போட்டிங்கன்னா இங்கே எவ்வளோ வருது? 100 ருபீஸ். அதாவது புக் வேல்யூ பர் ஷேர் வந்துட்டு இங்கே 100 கிடைக்கிது நமக்கு. அப்போ பி பை ரேஷியோ என்ன கிடைக்கும்? மார்க்கெட் ப்ரைஸும் 100 டிவைடட் பை புக் வேல்யூவும் 100ன்னு கொடுக்க போகிறீங்க. அப்போ 100 டிவைடட் பை 100 அப்படின்னு போட்டிங்கன்னா இங்கே என்ன கிடைக்குது? 1. அப்போ என்ன இங்கே புரிஞ்சுக்கலாம், நீங்கள் 100 ரூபா கொடுத்து மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க. இப்போ அந்த கம்பெனியை சடன் பண்ணிட்டோ இல்லை க்ளோஸ் பண்ணிட்டோ what ever maybe அவங்க அந்த டிசிஷன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் ஒரு ஒரு ஷேருக்கும் என்ன ரிட்டர்ன், ஒரு ஒரு ஷேருக்கு இருக்கும் அந்த ஒரு ஸ்டாக்குக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்கணும்னு பார்த்தோன்னா 100 ரூபா கொடுக்குற மாதிரி அவங்கக்கிட்ட அசட்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு தான் வாங்குனீங்க, அவங்க அந்த கம்பெனியை சடன் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்தாலுமே ஒரு ஷேருக்கு 100 ரூபா கொடுக்க போகிறாங்க. ஸோ எங்களுக்கு நோ லாஸ் நோ கெயின் தான் உங்களுக்கு இருக்கும். அப்போ 1. இங்கே பி பை ரேஷியோ எவ்வளோ இருக்குது? 1 இருக்குது. ஓகே, இது ட்ரிபிள் பிங்கிற கம்பெனி. மூணாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். ட்ரிபிள் சி அப்படிங்கிற ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம கம்பெனியோட அசட்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு 50,000 பார்த்துருந்தோம், அப்புறம் 2 லட்சம் போட்டோம், இப்போ 4 lakhs போட்டுடலாம். 4 lakhs divided by number of equity share, அதாவது 2000. அப்போ 4 lakh divided by 2000 இங்கே போட்டிங்கன்னா இங்கே என்ன வருது பாருங்கள், 200 வருது. அப்போ புக் வேல்யூ இங்கே என்ன வருது? 200 வருது. இந்த புக் வேல்யூ எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் பி பை பி ரேஷியோ கிடைக்கிற இடத்துல போட்டிங்கன்னா share price 100 divided by 200 book value. அப்போ இங்கே என்ன வருதுன்னா 0.5 தான் பி பை பி ரேஷியோ கிடைக்குது. இங்கே நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்? நீங்கள் 100 ரூபா கொடுத்து ஒரு ஸ்டாக் வாங்கியிருக்கிறீங்க. அந்த கம்பெனி நாளைக்கு சடன் பண்ணிட்டு குயிட் பண்ணிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும்னா ஒரு ஷேருக்கு எவ்வளோ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க? 200 ரூபா கொடுக்குற அளவுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் அவங்ககிட்ட கேஷ் இருக்குது. ஸோ அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புக் வேல்யூங்கிறது என்னென்னா நீங்கள் ஷேர் வச்சுருக்கீங்கன்னா அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டா அந்த கம்பெனி உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஷேருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் புக் வேல்யூ பர் ஷேர். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அப்போது இங்கே 100 ரூபா வச்சுருக்க ஷேருக்கு அவங்க 200 ரூபாயே கொடுக்கறதுக்கு ஈக்குவலாக ஃபண்ட் இருக்குது. அப்போ இங்கே என்ன அர்த்தம்? இந்த வேல்யூவான ஸ்டாக் வந்துட்டு நம்ம வாங்குறதுக்கு ஓகே அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் 100 ரூபா தான் கொடுத்து வாங்க போகிறீங்க. ஆனால் நாளைக்கே அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணால் எவ்வளோ தருவாங்க? 200 ரூபா தருவாங்க. உங்களுக்கு டபுள் மடங்கு இருக்குது இல்லையா? 0.5 தான் இங்கே பி பை ரேஷியோ. அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுவீங்க. இப்போ ட்ரிபிள் ஏங்கிற கம்பெனி 100 ரூபா ப்ரைஸ். இது கான்ஸ்டண்ட்டாக நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஷேர் ப்ரைஸ் 3 கம்பெனிக்கு 100 ரூபா தான். அந்த ஈக்விட்டி நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸும் 2000 தான் வச்சுருக்கிறோம். நம்மளோட சொத்து மதிப்பு அந்த கம்பெனியோட அசட்ஸை மட்டும் இங்கே மாற்றி 3 எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு 50,000 போட்டிருக்கோம். அங்கே பாருங்கள், புக் வேல்யூ, அதாவது ஷேர் ப்ரைஸ் வந்துட்டு புக் வேல்யூவோட 4 டைம் அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ வந்துட்டு 25 ரூபா தான், ஆனால் வந்துட்டு ஷேர் ப்ரைஸ் 100 ரூபா இருக்குது, அதிகமாக இருக்குது. இது ஒன்று. அதாவது ட்ரிபிள் பியில் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ 100, ஷேர் ப்ரைஸும் 100. அப்போ equal to book value, book வேல்யூக்கு ஈக்குவலாக ஷேர் ப்ரைஸ் இருக்குது, ஒரு டைம் தான் இருக்குது. ஸோ இது ஒன்று. ட்ரிபிள் சியில் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ வந்துட்டு ஷேர் ப்ரைஸோட 2 மடங்கு அதிகமாக இருக்குது. அதாவது இங்கே வந்து ஸ்டாக் ப்ரைஸ் 0.5 கம்மியாக இருக்குது, புக் வேல்யூவோட ஷேர் ப்ரைஸ் வந்துட்டு கம்மியாக இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கம்பெனியோட P by B ratio வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கணும். அதாவது புக் வேல்யூ வந்துட்டு ஸ்டாக் ப்ரைஸோட அதிகமாக இருக்கணும். புக் வேல்யூ ஸ்டாக் ப்ரைஸோட அதிகமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் வச்சுருக்கிற ஸ்டாக் ப்ரைஸோட புக் வேல்யூ கம்மியாக இருந்தால் அதை வாங்குறதுக்கு நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். அந்த கம்பெனியை பார்த்துட்டு இன்னும் நல்லா அனலைஸ் பண்ணணும்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஆரம்பித்து 25 வீடியோ தான் போட்டிருக்கோம். குறுகிய காலம் தான் ஆயிருக்கு. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. புதுசாக வர வியூவர்ஸ் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறது எப்படி, பங்கு சந்தையில் நீண்ட கால முதலீடுகளுக்கு என்னென்னலாம் செக் பண்ணணும், எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம கூட ட்ராவல் ஆகும்போது கட்டாயமாக ஒரு பெரிய அசட்டை உருவாக்கியிருப்பீங்க. மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி பங்குச்சந்தை தொடர்பான உங்களோட டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட குவைரிஸ் எதுனா இருந்ததுன்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற டிஸ்பிளேல தெரிகிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் கோவிந்த்.